நகைச்சுவை நடிகராகவும் குணச்சித்திர நடிகராக ரசிகர்களை மகிழ்வித்தவர் வெண்ணிற ஆடை மூர்த்தி. தனது இரட்டை அர்த்த வசனங்களால் ரசிக்க வைத்ததோடு மட்டுமல்லாமல் இயல்பான நகைச்சுவை மூலம் ரசிகர்களை கவர்ந்த கலைஞர் இவர். பிரசம் தட்ட வைக்கும் வசனங்களாக இருந்தாலும் அவற்றை இலை காய் மறைவாக வெளிப்படுத்துவதில் வல்லவராக இருந்தவர். கமல்ஹாசனுடன் சிங்காரவேலன் படத்தில் சில காட்சிகளில் மட்டுமே வந்திருந்தாலும் மனதில் நிற்கும் நகைச்சுவையை தந்தவர். பல படங்களில் தனது தனித்துவமான காமெடி காட்சிகளால் ரசிகர்களை கட்டி போட்டவர் இவர். வெண்ணிற ஆடைமூர்த்தி ஜாதகம் சொல்வதிலும் ஆற்றல் படைத்தவர். ஜெயலலிதா சினிமாவில் நடிக்கும் போதே அவரின் ஜாதகத்தை கணித்து நீங்கள் அரசியலில் பெரிய இடத்திற்கு போவீர்கள் என சொன்னவர் இவர். ஜெயலலிதா அறிமுகமான வெண்ணிற ஆடை படத்தில்தான் மூர்த்தியும் அறிமுகமானார். இவரது பேட்டி ஒன்றில் நடிகையும் முன்னாள் முதலமைச்சருமான ஜெயலலிதாவுடனான சந்திப்பு பற்றிய சில நினைவுகளை பகிர்ந்திருந்தார் வெண்ணிற ஆடை மூர்த்தி. ஜெயலலிதாவை சந்திக்க தனது குடும்பத்தாருடன் சென்றிருக்கிறார் மூர்த்தி. அங்கு பிரபலங்களில் கூட்டம் அதிகமாகவே காணப்பட்டதாம். அப்படி இருக்கையில் எப்படியும் அவரை சந்திக்க 2 மணி நேரமாவது ஆகிவிடும் என தன்னுடன் வந்தவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். ஆனால் அங்கிருந்து வந்த உதவியாளர் இவரை பார்த்து வந்து நீங்கள் செல்லுங்கள் என சொல்ல ஜெயலலிதாவை பார்க்க சென்றாராம். அப்பொழுது ஜெயலலிதா மூர்த்தியிடம் நலம் விசாரித்துவிட்டு தனது அறைக்குள்ளே சென்றவர் கை நிறைய பணத்தோடு வந்திருக்கிறார். பணத்தை இவரிடம் நீட்டி எடுத்துக்கொள்ளுங்கள் என சொல்ல மூர்த்தியோ மறுப்பு தெரிவித்தாராம். எனக்கான ஆருடத்தை அடிக்கடி சொல்லி வரும் நீங்கள் ஏன் இதனை பெற மறுக்கிறீர்கள் என கேட்க, ஆருடம் செல்வது எனது தொழிலல்ல, எனது கலை. மேலும் இதனை எனக்கு பயிற்றுவித்த எனது குருநாதரும் பணம் வாங்கக்கூடாது என அறிவுறுத்தியிருக்கிறார். நான் உங்களுக்கு எப்படியாவது உதவ வேண்டும் என நினைத்தேன் என ஜெயலலிதா கேட்டிருக்கிறார். அதற்கு நீங்கள் ஒரு படம் எடுங்கள், நான் அதில் நடிக்கிறேன், அதற்கு எனக்கு சம்பளம் கொடுங்கள். நடிப்புதான் எனது தொழில், ஜோதிடம் அல்ல. நான் உங்களுக்கு நண்பனாகவே இருக்க ஆசைப்படுகிறேன். பண உதவியெல்லாம் வேண்டாம் என மூர்த்தி சொல்ல கலகலப்பாக முடிவடைந்ததாம் அந்த சந்திப்பு. எத்தனை உயரத்திற்கு சென்றாலும் சக நடிகருக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஜெயலலிதாவின் அன்பான குணத்தை தனது பேட்டியில் வெளிப்படுத்தியிருந்தார் வெண்ணிற ஆடை மூர்த்தி. இதுபோன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.